இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content nishidaak. Nishidaak இது வெஸ்ட் பெங்கால்ல சொல்லப்படுற ஒரு urbanlegends. West பெங்கால்ல மட்டும் இல்லாம ஜார்க்கண்ட், பீகார், ஒரிசால இந்த நிஷிடாக்கை மிஷி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. nishidaak இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நிஷினா நைட்டு இல்லைன்னா டார்க்குன்னு அர்த்தமா, டாக் அப்படின்னா அழைக்கிறது அப்படின்னு அர்த்தமா. அதாவது நைட் டைம்ல இருட்டுல ஃபாரஸ்ட்குள்ள தனியா போறவங்கள இந்த nishidaak ரெண்டு தடவை அவங்க பேரை சொல்லி அழைக்குமா. அதாவது ஃபாரஸ்ட்ல நடந்து போறவங்களுடைய ரிலேஷன்ஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸோட வாய்ஸ்ல இந்த nishidaak அவங்கள கூப்பிடுமா. அது மட்டும் இல்லாம ஒரு சில சமயங்கள்ல அவங்களோட வாய்ஸ் மாதிரியே உருவத்தையும் சேஞ்ச் பண்ணிக்குமா. nishidaak நைட் டைம்ல மறைஞ்சிருந்து அந்த வழியா போறவங்கள ரெண்டு தடவை கூப்பிடும் பொழுது அவங்க திரும்பி பார்த்துட்டு அந்த nishidaak கூடவே போனாங்க அப்படின்னா யாரும் இல்லாத இடத்துக்கு அவங்கள கூட்டிட்டு போய் அந்த nishidaak அவங்கள கொன்னுடுமா. வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற கிராம பகுதிகளில் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நைட் டைம்ல நடந்தாலோ இல்லை மர்மமான முறையில் யாராவது இறந்தாலோ அதுக்கு இந்த nishidaak தான் காரணம்னு குறிப்பிடுறாங்க. ஓகே, nishidaak அப்படின்னு யாரை குறிப்பிடுறாங்கன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ராப்பரான சடங்கு முறை செய்யலைன்னா அவங்களோட ஆத்மா முக்தி அடையாம நிஷிடாக்கா மாறிடுமா. இதை பேஸ் பண்ணி ஒரு கதையவும் சொல்றாங்க. ஒரு கிராமத்துல ஒரு பெரியவர் இறந்துடுறாரு. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே அவருக்கு ப்ராப்பரான சடங்கு முறையே செய்யாம அவரை அடக்கம் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நாள்லயே அவரோட ஆன்மா நிஷிடாக்கா மாறி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல இருக்கிற எல்லாரையுமே கொன்னுடுதான். nishidaak அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை கொன்ன உடனேயே அவங்களும் நிஷிடாக்காவே மாறிட்டாங்களாம். இதுதான் நிஷிடாக்கு சொல்லப்படுற ஒரு பேஸ் ஸ்டோரி. இந்த nishidaak கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்றதுக்கு ஒரு ட்ரிக்ஸையும் சொல்றாங்க. அதாவது nishidaak நைட்டு காட்டுப்பகுதியில போறவங்கள ரெண்டு வாட்டி தான் அவங்க பேரை சொல்லி அழைக்குமா, மூணாவது வாட்டி அது கூப்பிடவே கூப்பிடாதான். இதனால மூன்று தடவை இல்ல நான்கு தடவை யாராவது கூப்பிட்டா அவங்க மனுஷங்க அப்படின்னு தைரியமா திரும்பி பார்க்கலாம்னு சொல்லப்படுது. ஆனா ரெண்டு வாட்டி கூப்பிட்டாங்க அப்படின்னா அவங்கள திரும்பியே பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிஷிடாக்கு இன்னொரு ஸ்டோரியும் சொல்றாங்க. வெஸ்ட் பெங்கால்ல சுந்தர்பன் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்கு நிறைய சுற்றுலா பயணிகள்லாம் போறாங்க. அப்போ கிருஷ்ணோ அப்படின்ற ஒரு கைடாவும் அவங்க கூட போறாரு. இவங்க எல்லாருமே நைட் டைம்ல ஒரு கேம்ப் ஃபயரை போட்டு அங்க பேசிட்டே இருந்திருக்காங்க. அப்போ மிட் நைட் ஆன உடனேயே கிருஷ்ணோவை யாரோ ரெண்டு வாட்டி கூப்பிட்டா மாதிரி கேட்டிருக்கு. உடனே கிருஷ்ணோ அங்க இருந்த எல்லாரையுமே நீங்க உடனே டென்ட்டுக்கு போயிடுங்க, யார் என்ன கூப்பிட்டாலும் யாருமே விடியிற வரைக்கும் வெளியவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையுமே அனுப்பிடுறாரு. நெக்ஸ்ட் டே அவங்க கிருஷ்ணோ கிட்ட கேட்குறாங்க, நைட்டு என்ன நடந்தது, உங்களை யாரோ கூப்பிட்டா மாதிரி இருந்ததே, நீங்க ஏன் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னு கேட்கும்பொழுது கிஷ்ணு அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாரு. அதாவது நிஷிடாக்கை பத்தி அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாரு. அந்த nishidaak தான் என்ன கூப்பிட்டுது, இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, இந்த மாதிரி நிறைய முறை நடந்திருக்கு, ஆனா நான் திரும்பி பார்த்ததே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. இதுதான் நிஷிடாக்குக்கு சொல்லப்படுற செகண்ட் ஸ்டோரி. அதாவது இந்த நிஷிடாக்கு சொல்லப்படுற ஸ்டோரி ஒரு கற்பனை தான் அப்படின்னு ஒரு சில பேர் குறிப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னா கரண்டே இல்லாத காலகட்டத்தில் மனிதர்கள் நைட் டைம்ல வெளியே போய் ஏதாவது ஆபத்துல சிக்கிட போறாங்க அப்படின்னு இந்த மாதிரி nishidaak ஸ்டோரியை பரப்பியிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. ஆனா நிஷிடாக்குக்கு பின்னாடி சொல்லப்படுற நிகழ்வுகள்லாம் உண்மையாவே நடந்துச்சா அப்படின்றதுக்கு இப்போ வரைக்கும் ஆன்சர் தெரியலனே சொல்லலாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த kanda கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.